அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த B&T media சேனலை லைக் பண்ணுங்க, comment பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பிஸ்மில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலுல்லாஹி கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்மி ஹாஃபிஸா ஃபாத்திமா. மனிதனிடத்தில் அவசியம் இருக்க வேண்டிய பண்புகளில் மிக முக்கியமான பண்பு மனிதநேயம். இன்று எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு மாநபியின் மனிதநேயம். சுபஹானல்லாஹ், இதை பற்றி கூறுவதற்கு ஒரு நாள் பத்தாதா அல்லவா? இருப்பினும் எனக்கு கொடுத்த இந்த 5 நிமிடத்தில் என்னால் முடிந்தவரை தங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி ஃபல்யுஹ்சின் இலா ஜாரிஹ். ரவாஹ் முஸ்லிம். யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்புகிறாரோ அவர் அண்டை வீட்டாரிடம் நல்ல முறையில் நடந்து கொள்ளட்டும். அதோடு விடவில்லை, தன் அண்டை வீட்டார் பசியோடு இருந்தால் நம்மிடம் இருப்பதை பகிர்ந்து உண்ணுமாறு வலியுறுத்தி இருக்கிறார்கள். நமது மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்து வீட்டாரிடம் கருணை காண்பிப்பதை ஈமானோடு தொடர்புறுத்தினார்கள். நமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா விஷயத்திலும் ஏழைகளை கவனித்தார்கள். ஜக்காத் கொடுக்கும் போதும் சரி, சதக்காவிலும் சரி, எல்லா ஏழைகளை கவனியுங்கள் என்றார்கள். ஒரு சமயம் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் சஹாபாக்களுடன் அமர்ந்து இருக்கும்போது அவர்களை நோக்கி ஒரு கூட்டம் வந்தது. காலில் செருப்பு இல்லாமல் கிழிந்த ஆடையுடனும் அதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் மாறிவிடுகிறது. பிறகு தன் தோழர்களிடம், அவர்களுக்கு தர்மம் செய்யுங்கள், உதவுங்கள், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்றார்கள். சுபஹானல்லாஹ். பெண்களுடைய விஷயத்தில் என்னுடைய உபதேசத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றார்கள். அவர்களோடு நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள் என்றார்கள். உங்களில் சிறந்தவர்கள் யார்? யார் தன் குடும்பத்தாரோடு நல்ல முறையில் நடந்து கொள்கிறார்களோ என்றார்கள். அல்லாஹ் அக்பர். சிறுவர்களுக்கு கருணை காட்டாததும் பெரியவர்களை கண்ணியம் படுத்தாததும் என்னை சார்ந்தவர் அல்ல என்றார்கள். சுபஹானல்லாஹ். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுது கொண்டு இருக்கையில் அவர்களுடைய பேரன் தோள்பட்டையில் உட்கார்ந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஜூதிலே இருக்கும் பட்சத்தில் பின்னர் அவர் இறங்கும் வரை சுஜூதிலே இருந்தார்கள். சுபஹானல்லாஹ். ஒரு முறை தொழுது கொண்டு இருக்கையில் பின் சஃபில் இருந்து குழந்தை அழுத சத்தம் கேட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தொழுகையை விரைவாக முடித்தார். பிறகு ஏன் என்று கேட்டதற்கு அந்த தாயின் மனம் எவ்வளவு பாடுபடும் நான் அறிவேன் என்றார்கள். சுபஹானல்லாஹ். இதல்லவா மனிதநேயம்? உழைப்பாளிகளுக்கு அவர்களுடைய வேர்வை துளி கீழே விழுவதற்கு முன் அவர்களுடைய கூலியை கொடுத்து விடுங்கள் என்றார்கள்.
அல்லாஹ் அக்பர். இது அல்லவா மனிதநேயம்? எதிரிகளோடு மனிதநேயத்தோடு நடந்து கொண்டார்கள், முனாஃபிக்கோடு மனிதநேயத்தோடு நடந்து கொண்டார்கள். இறுதியாக ஒன்றை சொல்லி உரையை முடித்து விடுகிறேன் இன்ஷா அல்லாஹ். எல்லா நபிமார்களும் அவர் கொடுக்கப்பட்ட துவாவை பயன்படுத்தி விட்டார்கள். அண்ணல் வரும் மஹ்ஷர் மைதானத்தில் சூரியன் அருகாமையில் இருந்து சுட்டெரிக்கும். தாய் பிள்ளையை பார்த்து ஓடுவாள், பிள்ளை தகப்பனை பார்த்து ஓடுவாள். இப்படி மாறி மாறி ஓடிக்கொண்டேயில் பிற நபிமார்களும் சென்றாரும் அவர்களும் உதவ இயலாது. இறுதியாக என் பெருமான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் தன் உம்மத்துக்காக வைத்திருந்த துவாவை அல்லாஹ்விடம் சிபாரிசு செய்வார்கள். சுபஹானல்லாஹ், இது அல்லவா மனிதநேயத்தின் உச்சக்கட்டம்? அல்லாஹ் அக்பர், மாஷா அல்லாஹ். இப்படிப்பட்ட உயரிய நற்குணத்தை கொண்டு நபியின் உம்மத் நாம். இப்படி இருக்க நமது கருணை மிக்க சங்கமிக்க இரக்கமுள்ள நமது மாநிலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உயர்ந்த மனிதநேயத்தை பின்பற்றி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி அடைவதற்கு அல்லாஹ் நாம் அனைவருக்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக. என் சலாத்தை கூறி விடைபெறுகிறேன். வஆஹிரு தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.